ஹலோ வியூவர்ஸ், அண்ணன் சீமான் அவர்கள் செய்த ஒரு தரமான சம்பவத்தால தமிழ்நாடு முழுவதும் உள்ள தியேட்டர்ல இருந்து எம்புரான் திரைப்படத்தை தூக்கியிருக்காங்க. அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல எப்போதுமே தமிழர்களுக்கு ஒண்ணுனா துடிதுடிச்சு போயிடுவாரு. அது மட்டும் இல்லாம தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா அவரிடமிருந்தா முதல் குரல் வரும். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஆடி குராட்டி அமாவாசை குராட்டின்ட்டு தமிழர்களுக்கான அரசியலை பேசுவாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் தினம் தினம் தமிழர்களுக்கான அரசியல்லையே உயிர் வாழ்வாரு. அந்த அளவுக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை தமிழர்களுக்கு வந்துடுச்சு, தமிழர்களின் கண்ணியத்துக்கு குறைவு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முதல் ஆளாக அண்ணன் சீமான் அவர்கள் தான் துடிதுடிச்சு போய் அறிக்கை வெளியிடுவாரு, களத்துக்கே போவாரு. அப்படிதான் இப்போ சமீபத்துல வெளிவந்த மலையாள திரைப்படமான எம்புரான்ல தமிழர்கள் குறித்து ரொம்ப இழிவான கருத்துக்கள் வைத்திருந்தாங்க. அதே மாதிரி தமிழர்களின் வாழ்வாதாரமான முல்லை பெரியாறு அணைய மூடணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் விஷமத்தனமா வச்சிருந்தாங்க. இதை பார்த்த தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அனைவருமே வாய்மூடி மௌனியா இருந்த நிலையில அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இதற்கு எதிராக காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அவருடைய அறிக்கையை பார்த்துதான் பல விவசாய சங்கங்களும் களத்துல குதிச்சு கடுமையான ஒரு போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்தை இயக்கிய பிருத்திவிராஜ், நடித்த மோகன்லால் போன்றவர்களை செருப்பாலேயே அடித்திருந்தாங்க. இப்போ கடுமையான ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது அந்த படத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்துள்ள நிலையில அண்ணன் சீமான் அவர்களுடைய எச்சரிக்கைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை திரையரங்கு உரிமையாளர்களும் செவி கொடுத்து இந்த எம்புரான் திரைப்படம் இனி தமிழ்நாட்டுல ஓடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. படம் திரையிடுவதை தவிர்த்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆணித்தரமான கருத்து அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களிடையே மட்டும் இல்லாம இங்க உள்ள திரை உரிமையாளர்கள் மத்தியிலையுமே கேட்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம விவசாயிகளின் போராட்டத்துக்கும் காது கொடுக்கும் விதமாக தமிழ்நாட்டின் அனைத்து திரையரங்கிலும் இருந்து எம்புரான் திரைப்படம் தூக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டுல வாங்கிய விநியோகஸ்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடினே சொல்லப்படுது. சோ தமிழர்களுக்கு எதிரான திரைப்படத்தை இனி எவனுமே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதற்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய கடுமையான எச்சரிக்கையை மதித்து தமிழ் திரை உரிமையாளர்கள் எடுத்த முடிவு அப்படிங்கிறது பார்க்கப்படுது.